முன்னாள் டெஸ்ட் கிரிக்கெட் அணி தலைவர் அர்ஜுன ரணதுங்கவின் தலைமையில் எதிர்வரும் ஜனாதிபதி தேர்தலில் ஒன்றிணைந்து செயற்படுவதற்கு பிரஜைகள் குரல் வெகுசன இயக்கத்துடன் சிவில் மற்றும் தொழில்சார் அமைப்புகளின் ஒன்றியம் நுகேகொடையில் உடன்படிக்கை ஒன்றில் இன்று கைச்சாத்திட்டது.
අද වෙනකොට අපිට පේන ප්‍රධානම ප්‍රශ්න ටික තමයි ඔය නායකයෝ ගැන
இன்று நாம் பார்க்கும் போது முக்கிய பிரச்சினைகள் அவ்வாறே உள்ளன. அந்த தலைவர்கள் தொடர்பில் கதைக்கின்றனர், சேறு பூசுகின்றனர்.
එක එක තැන්වල හිටපු එක එක පුද්ගලයෝ කොහෙ කොහෙ ඉවර වෙනවා.
நானும் கூட விரக்தி அடைந்துள்ளேன். எங்கெங்கோ இருந்தவர்கள் வேறொரு இடத்தில் சென்று முடிக்கின்றனர்.
හැම දෙනාටම අවශ්‍ය වෙලා තියෙන්නේ ඊළඟ මැතිවරණේ පාර්ලිමේන්තුවට යන්න විතරයි.
அனைவருக்கும் அடுத்த பொதுத் தேர்தலில் பாராளுமன்றத்திற்கு செல்வதற்கான தேவை மாத்திரமே உள்ளது.
හොරකම දූෂණය කියන කතාව අඩු වෙලා නැත්නම් අපි සිවිල් සංවිධානත් කතා කරලා මේ ක්‍රමය වෙනස් කරන්න ඉන්න මං හිතන්නේ අපි කවුරුත් ජනාධිපති අපේක්ෂකයෙක් හැටියට එන්න නෙමෙයි අපි බලන්නේ මෙතන ඉන්න හොඳම පුද්ගලයා එක්ක අපිට දේශපාලන ඉස්සරහට කරනවද කියන තීරණය අපි ඉදිරි දින දෙක තුන අතරට අපි තීරණය කරනවා.
திருட்டு, ஊழல் குறைவடையவில்லை என்றால் நாம் சிவில் அமைப்புகளுடன் கலந்துரையாடி இந்த முறைமையை மாற்ற வேண்டும். நாம் ஜனாதிபதி வேட்பாளர்களாக களமிறங்க முயற்சிக்கவில்லை. இங்கு இருக்கும் மிகச்சிறந்த வேட்பாளருடன் அரசியலில் முன்னோக்கி செல்வது தொடர்பிலேயே தீர்மானிக்க உள்ளோம். அடுத்த இரண்டு மூன்று நாட்களில் நாம் தீர்மானிப்போம்.
මොකද අපිට සාකච්ඡා කීපයක් දීලා තියෙනවා දේශපාලන නායකයෝ සාකච්ඡා කරන්න.
அரசியல் தலைவர்கள் எமக்கு கலந்துரையாடல்களுக்கான சந்தர்ப்பங்களை வழங்கியுள்ளனர்.
ඒ අනුව අපි තීරණයක් ගන්නවා කොතනදද අපි ඉවර වෙන්නේ කියලා.
எமக்கு எதிர்க்கட்சித் தலைவருடன் கலந்துரையாடல் வழங்கப்பட்டுள்ளது.
අපි පක්ෂ නායකතුමත් එක්ක සාකච්ඡාවක් ලබලා දීලා තියෙනවා.
மேலும் சிலரும் சந்தர்ப்பம் வழங்கியுள்ளனர்.
ඒ වගේම තවත් කීප දෙනෙක් එක්ක ලබලා දීලා තියෙනවා.
முன்னாள் கிரிக்கெட் வீரரான ஹஷான் திலகரத்ன சஜித் பிரேமதாசவுக்கு ஆதரவு வழங்குகின்றமை தொடர்பில் ஊடகவியலாளர்கள் இதன்போது கேள்வி எழுப்பினர்.
මොන දේ වුණත් සජිත් ප්‍රේමදාස මහත්තයා
எதுவாக இருந்தாலும் சஜித் பிரேமதாசவும் பாராளுமன்ற உறுப்பினர் ஏஷா விதானவும் கிரிக்கெட்டிற்காக முன்னின்றனர். அத்துடன் அரசாங்கம் சார்பிலும் சிலர் முன்னின்றனர். அஷான் திலகரத்ன போன்ற கிரிக்கெட் விளையாடியவர்களால் திருடர்கள் பக்கம் சென்று நிற்க முடியாதல்லவா? அஷான் சார்பில் என்னால் தீர்மானம் எடுக்க முடியாது. கிரிக்கெட் பிரச்சனையின் போதும் அஷான் சஜித் பிரேமதாச பக்கம் இருந்தார்.